ஃபேமிலிஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலே தான் போகும். இருந்தாலும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நாங்கள் எ என்ன மாதிரி பிஸ்னஸை பற்றி சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா?
நம்ம என்ன பண்ணுறன்றதை வந்து அவங்க வந்து புரிஞ்சிக்க முடியும்.
ஓகே, வீடியோவில் போயிடலாமா?
ஓகேவா? ஓகே.
ஓகே. ஹாய் ஃபேமிலிஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி என்னென்னா, நம்ம ஆர்டிடி ஃபேமிலியில் ஜாயின் பண்ணோன்னா நான் என்ன செய்யணும்?
ம் ஆர்டிடி ஃபேமிலியில் வந்து ரெண்டு வழியில் வந்து ஜாயின் பண்ணலாம்.
சரி.
ஒன்று வந்துட்டு ஆயிரரூபா பே பண்ணி பே பண்ணி ஜாயின் பண்ணலாம்.
ம்
என்னால் ஆயிரரூபா பே பண்ண முடியாது எனக்கு அப்படின்றவங்க வந்துட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எதனா வாங்குறது மூலமாகவும் வாங்க வாங்க அதுலேருந்து ஒரு லாபம் வந்து அவங்க அவங்களுக்கு சேரும்.
ம்
அந்த லாபத்தை சேர்த்து வச்சு அந்த அமௌண்ட் எப்போ வருதோ அப்போ வந்து அந்த காசை எடுத்து அதில் ஜாயின் பண்ணிக்குவோம்.
சரி.
எப்படின்னா இப்போ அவங்க பே பண்ணி சேரும்போது வந்து தௌசண்ட் ருபீஸ் கட்டினா போதும்.
ம்
ஆனால் இதுவே அவங்க பொருள் வாங்கி நான் சேர்ந்துக்கிறேன்னு சொன்னால் அவங்க வந்து ரெண்டாயிரரூபா பே பண்ணணும்.
சரி சரி.
அப்போ தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணி அவங்க ஜாயின் பண்ணும்போது அந்த தௌசண்ட் ருபீஸ் அவங்க வந்து ரிட்டன் எடுத்துக்கலாம்.
ரிட்டன் எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம்?
எப்படின்னா இப்போ அவங்க ஒரு ஒரு வாட்டி பொருள் வாங்குறாங்கல்ல, அந்த பொருள் வாங்கும்போது வாங்கும்போது அந்த என்ன அமௌண்ட்டுக்கு வாங்குறாங்களோ அதுக்கு ஃபைவ் பர்சன்ட் வந்து மைனஸ் ஆகும்.
ஆமாம். ம்
புரியுதா?
ஃபைவ் பர்சன்ட். ஒரு ஐநூறுரூபாய்க்கு நான் வாங்குறேன்னா
அந்த ஐநூறுரூவாய்க்கு ஃபைவ் பர்சன்ட் அப்போ எவ்வளோ வருது?
டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும்.
இருபத்தஞ்சு ரூபா வரும். அப்போ இருபத்தஞ்சு ரூபா அது மைனஸ் ஆகும். அடுத்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா அப்போ ஒரு ஃபைவ் பர்சன்ட்னா ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
அது மாதிரி அந்தந்த டைமில் என்ன அமௌண்ட்டுக்கு வாங்குறாங்களோ
ம் ம்
அதுக்கு ஃபைவ் பர்சன்ட். அது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம், ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம், பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம், இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம்.
எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்கினாலும் ஃபைவ் பர்சன்ட் தான்.
ஆமாம், இவ்வளோ தான் வா அந்த ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கணும், நூறுரூபாய்க்கு தான் வாங்கணும், அந்த லிமிட்டு கிடையாது. அவங்க எவ்வளோக்கு வாங்குறாங்களோ அதுக்கு ஃபைவ் பர்சன்ட்.
ம் ஃபைவ் பர்சன்ட்
அப்போ ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஐம்பது ரூபா கிடைக்கும், பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஐநூறுரூவா கிடைக்கும், இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ஆயிரரூபா
அப்போ அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ பொருள் வந்து சீக்கிரம் வாங்கினாலும் அவங்க கொடுத்த ஆயிரம் ரூபாய் வந்து அவங்களுக்கு வந்து ரிட்டர்ன் போயிடும். அப்போ நம் இதில் அவங்க ஏமாறதுக்கு ஏன்னா சான்சஸ் இருக்கா?
இல்லை. சரி, அந்த பத்தாயிரரூவா இருபது ரூபாய்க்கான பொருள் சொல்கிறீங்க, அது என்ன மாதிரி பொருள், அது எங்கே வாங்கணும்?
ஆமாம், அவங்களுக்கு தேவைப்படுற, அதாவது அவங்களுக்கு என்ன பொருள் தேவைப்படுதோ அது வந்து நம்மக்கிட்ட வாங்கினா போதும். நம்மள்ட்ட வந்து எல்லாமே இருக்குது. ஹோம் அப்ளைன்சஸ் இருக்குது, அப்புறம் வந்துட்டு ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, சலூன் சர்வீசஸ் இருக்குது, ஏசி சர்வீஸ் இருக்குது, டிவி சர்வீஸ் இருக்குது, லேபு, அட்வைட், நிறைய நிறைய சர்வீசஸும் இருக்குது, நிறைய ப்ராடக்ட்டும் இருக்குது.
லேபு, அட்வொகேட்டு, இது எல்லாமே ஆல்ரெடி வந்து முன்னாடி இருக்கு.
அப்போ அவங்களுக்கு தேவையான பொருளோ சர்வீஸோ நம்மள்கிட்ட இருக்கும்போது அப்போ நம்மள்ட்ட என்கொயரி பண்ணிவிட்டு ப்ரைஸஸும் அவங்க வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்மக்கிட்ட வாங்குற மூலமாக அவங்க கொடுத்த ஆயிரம் ரூபாயும் அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அது இல்லாமல் அதுக்கப்புறம் அவங்க ஒரு இன்கமும் அதுலேருந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சு.
இப்போ இந்த பொருள் வாங்கி இதில் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து அவங்க வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணும்.
ஆமாம்,
அது இல்லாமல் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் ரிட்டர்ன் கிடைக்காது அவங்களுக்கு.
ரெண்டாயிரரூபா கட்டணும்னா ரெண்டாயிரரூபா கட்டணும்னு இல்லை, அந்த பொருள் வாங்குற மூலியமா.
பொருள் வாங்குறவங்க அவங்களுக்கு சேர லாபத்தை நம்ம எடுத்து சேர்த்து வச்சு அதை ரெண்டாயிரம் ரூபாய் சேர்ந்தோடனே எடுத்து நம்ம வந்து மெம்பர் ஆகிக்கிறோம்.
ம் ம்
அப்போ அவங்களோட காசு வாங்கணுன்றது வந்து நம்மளோட நோக்கம் கிடையாது. இந்த எதுக்காக வாங்குறோன்னா இவங்க பே பண்ணி பண்ணும்போது இந்த ப்ராசஸ் வந்து சீக்கிரமாக நடக்கும், ஒரு லாபன்றது வந்து நம்ம வந்து சீக்கிரம் வந்து சேரும்.
ம்
அப்போது அவங்களுக்கு போக வேண்டிய வருமானமும் நம்ம வந்து ஈஸியாக வந்து கொடுக்க முடியும். இது இவங்க பொருள் வாங்கி அதுக்கப்புறம் இந்த அமௌண்ட் சேர்த்து அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம எடுத்து அதுக்கப்புறம் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த லாபம் உருவாகி அதுக்கப்புறம் அவங்க வருமானம் போய் சேர்றது வந்து அந்த ப்ராசஸ் வந்து டைம் ஆகும்.
ப்ராசஸ் வந்து லேட் ஆகுது.
அதை வந்து கொஞ்சம் லேட் பண்ணாமல் அவங்களுக்கு வந்து ஒரு சீக்கிரமாக கொடுக்கணுன்றது தான் நம்மளோட எண்ணமாக இருக்குது. அப்போ அதுக்காக தான் சரி இப்படி ஒரு ஷார்ட் டைமில் கொடுக்குற மாதிரி ஒரு பிளானை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஆயிரம் ரூபாய் வந்து வாங்குறோம். அப்போ இந்த ஆயிரம் ரூபாய் வாங்குறோம் நான் வந்து அதை எப்படி அவங்க சீக்கிரம் கொடுக்கணுன்றது தான் எங்களோட மைண்டாக இருக்க தவிர அந்த காசு வந்து நாங்கள் எடுத்து நாங்கள் அனுபவிக்கணும், நாங்கள் வந்து சம்பாதிக்கணும் அந்த ஒரு தாட் வந்து கிடையவே கிடையாது.
அப்போ நீங்கள் ஆயிரரூபா வந்து அவங்க கொடுத்தாலும் அந்த ஆயிரரூபா வந்து அவங்க வாங்குறது மூலியமா கொடுத்துட்றோம்.
ஆமாம், இப்போ இப்போ கொடுக்க இப்போ வந்து கொடுக்குறாங்க. இப்போவே வந்து ஒரு ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு இப்போ மதிப்புக்கு ஒரு டிவிலாம் ஒரு வாஷிங் மிஷினு இல்லையா நான் என்ன ஒரு சர்வீஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கும்போது அப்போது அந்த இருபதாயிரம் அப்போயே அவன் கணக்கு பண்ணால் அப்போ வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் இன்ட்டு ஃபைவ் பர்சன்ட்னா அப்போ ஆயிரரூபா அப்போயே வந்துடுது. அப்போ அந்த ஆயிரரூபா அவன் மைனஸ் பண்ணிவிட்டு பத்தொம்பதாயிரரூபா கொடுத்தா போதும்.
அப்போயே மைனஸ் பண்ணி
இருபதாயிரரூபாய்க்கு பொருள் வாங்குறாங்கன்னா பத்தொம்பதாயிரரூபா கொடுத்தா போதும், ஆயிரரூபா வந்து அவங்க பே டெபாசிட் பண்ணிக்கிறாங்கல்ல, அந்த காசு வந்து நம்ம வந்து எடுத்துக்குவோம்.
அந்த ஆயிரம்
அப்போது அவங்களோட காசு வந்து இம்மிடியேட்டாக அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அதாவது ஏமாத்தணும்னு நினைக்கிறவங்க இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ப்ராப்பராக ஒரு பிளான் வந்து உருவாக்குவாங்களா?
முடியாது.
நான் எந்த அளவுக்கு நான் காசு வாங்கணும்னு நினைக்கிறேனோ அந்த அளவுக்கு அந்த காசு வந்து அவங்க சீக்கிரம் எடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதே அளவுக்கு நம்ம
அதுக்காக நான் வந்து அவங்களை வற்புறுத்த மாட்டேங்குது சீக்கிரம் பொருள் வாங்க வாங்கன்ட்டு. அது வாங்குறது வாங்குறது அவங்களோட விருப்பம். அவங்களுக்கு தேவைப்படும் போது வாங்கிக்கலாம், இல்லை எனக்கு வந்து அந்த காசு நம்ம எப்படியா எடுக்கணும்னு நினச்சா அப்போ வந்து உடனே வாங்குறதுனால வாங்கிக்கலாம். அப்போ அந்த சாய்ஸஸ் வந்து நம்ம வந்து அவங்ககிட்ட தான் கொடுக்குறோம், நம்மகிட்ட இருந்து எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை, உங்களோட சாய்ஸ்.
ஆமாம், என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க காசு வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது.
ம்
ஏன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து அது ஒரு கஷ்டமாக இருக்கும். இல்லைன்னா நம்ம நம்மளை வந்து ஏமாத்துறவங்கன்ற மாதிரி வந்து ஒரு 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 நிம்மதி இல்லாத ஒரு இதுவாக ஆயிரும். நம்ம வந்து அவங்க வந்து சேஃபாகவும் இருக்கணும், சந்தோஷமாகவும் இருக்கணும். அந்த டவுட்டோடய வந்து இருக்கக்கூடாது.
கொடுக்குறது மூலியமா இருக்கக்கூடாது,
அப்போ வந்து என்னென்னா அவங்களோட காசு நம்ம வந்து அவனுக்கு கொடுத்துட்டோம்னா அப்போ இன்கம் வர்றது வந்து அவங்க வந்து ஒரு போனஸ் மாதிரி தான். அதாவது ஒரு ஒரு லாட்ரி வாங்குறாங்க, அதை அடித்தா என்னது கோடிக்கணக்கில் கிடைக்கும், அடிக்கலன்னா ஒன்றுமே ஆகாது.
வாய்ப்பு கிடையாது,
ஆனால் அதுலேயே வந்து லாஸ் இருக்குது. அந்த லாட்ரி டிக்கெட் ஐம்பது ரூபா கொடுத்து நூறுரூவா கொடுத்து வாங்கியிருப்பாங்க, அது வந்து லாஸு. இதில் வந்து அந்த லாஸ்ன்ற கான்செப்டே கிடையாது.
ஒரு கிடையவே கிடையாது.
அந்த காசு வந்து ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும்.
அந்த இவங்களோட காசு ரிட்டர்ன் கிடைச்சிரும். அது இல்லாமல் லாபம்ன்றது கண்டிப்பாக இருக்குது.
கண்டிப்பாக இருக்கு.
நூறு பர்சன்ட் இல்லை இரநூறு பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்துட்டு லாபம் வந்து இருக்குது. அந்த நஷ்டன்ற கான்செப்டே நீங்கள் வந்துட்டு இந்த இந்த பிளானில் இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி ஒரு பிளான் நீங்கள் வந்து எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. இது இது உருவாக்குறதுக்கு காரணம் என்னென்னா யாரையும் கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக கிடையாது. மற்றவங்களோட கஷ்டத்தை நான் உணர்ந்ததால அந்த கஷ்டத்தை வந்து யாரும் வந்து படக்கூடாது. அப்போ என்னோட லைஃப்பில் நான் வந்து ஏகப்பட்ட கஷ்டங்கள் நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். அப்போ எனக்கு சில ஹெல்ப்புகள் கிடைச்சதுனால அந்த ஹெல்ப்பை வச்சு என்னால் வந்து நான் ஓரளவுக்கு மேலே வந்து என்னோட ஃபேமிலியோட நான் வந்து சந்தோஷமாக இருக்கேன். அப்போ அதில் நான் கற்றுக்கிட்ட பாடங்கள் வந்துட்டு என்னென்னா, நம்மளால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு வந்து செய்யணும். அது பணமாகவும் இருக்கலாம், பொருளாகவும் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி தரதாகவும் இருக்கலாம். இன்னொன்று உதவின்றது பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு எல்லாருக்குமே செய்ய முடியாது, எப்பவுமே செஞ்சுட்டே இருக்க முடியாது. இப்போ நானும் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ரெண்டு மூணு பேர் வந்து நான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் வந்து ரெண்டு மூணு வாட்டி வந்து கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் நான் திருப்பி கேட்க நினச்சேன், அப்போ அவங்களுக்கும் அது சங்கடம், எனக்கும் சங்கடம். என்னடா இவன் சும்மாவே கஷ்டப்படுறான ஹெல்ப் பண்ணால் எப்போ பார்த்தா நம்மளே வந்து தொல்லை பண்ணுறானே அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் தோணும். ரெண்டாவது அவங்களுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். நம்மளை பார்க்குறது அவங்க வேலை.
இல்லை,
ஏதோ ஒரு நேரத்தில் வந்து அவங்களால முடிஞ்சது பண்ணாங்க. அப்போ அதை வச்சு அந்த ஹெல்ப்பை நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணி நம்ம வந்து நம்மளோட கஷ்டத்தை தீர்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கை வந்து அடுத்த ஸ்டேஜ் வந்து கொண்டு போயிடணும். வாங்கிட்டு வாங்கி நம்ம வேஸ்ட்டாக செலவு பண்ணிட்டு திருப்பி அதே ஸ்டேஜ்லேயே உதவி கேட்குற நிலைமையில இருந்தால் அது வந்து அவங்களுக்கும் அது நல்லா இருக்காது, நமக்கும் நல்லா இருக்காது.
நிற்கக்கூடாது. ஒரு உதவி வாங்கணுன்னா அதை யூஸ்ஃபுல்லாக வந்து பயன்படுத்திட்டு
ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வாங்குறது தான் உதவி. அது வந்து அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், நமக்கும் வந்துட்டு சந்தோஷமா இருக்கும். அடிக்கடி கேட்குறது வந்து நமக்கே அது வந்து அசிங்கம் தான்.
ஆமாம்,
ஹெல்ப்புன்றது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் கேட்கணும். அதுக்கு மேலே கேட்டால் அப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு வந்து அர்த்தமே கிடையாது. இதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு தான் அப்போ வந்துட்டு ஒரு நம்ம வந்து ஒரு ஹெல்ப்பாக பண்ணுறதை விட ஒரு வருமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா அப்போ வருமானன்றது வந்து ரெகுலராகவே கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு தேவையான வருமானத்தை நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும், அவங்களுக்கு என்ன பொருள் வேணுன்றதை வந்து அவங்களே டிசைட் பண்ணலாம். அப்போ அவங்க பிடிச்சதை வந்து அவங்க பிடிச்ச பொருளை வாங்கிக்கலாம், அவங்க நினச்ச விலையில வாங்கிக்கலாம். இப்போ உதவின்றது அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் வாங்க முடியும். எனக்கு இதுதான் வேணும்னு கேட்க முடியாது. இப்போ நான் பசி இருக்குன்னா நான் போய் வந்து ஒரு இடத்துல எனக்கு வந்து பசிக்குது கொஞ்சம் பிரியாணி கொடுங்க கேட்க முடியும்.
அவங்களால என்ன முடியுதோ
எனக்கு பசிக்குது மாதிரி என்ன கொடுங்கன்னு தான் கேட்க முடியும். அதை விட்டு அவன் வந்து என்ன கொடுக்கணும் நம்ம அதுதான் சாப்பிடுவோம். எனக்கு இதெல்லாம் தேவையில்ல, பிரியாணி தான் வேணும்னா காதுலேயே கொடுப்பாங்க. ஏன்டா அவனுக்கு பசியில் சாப்பாடு கொடுத்தா அவனுக்கு பிரியாணி வேணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த மாதிரி உதவின்றதுக்கு வந்து ஒரு லிமிட் இருக்கும். நம்மளோட ஆசைகளை வந்து அதில் வந்து கொண்டு போக முடியாது. ஆனால் ஒரு வருமானம் நம்ம வந்து கொடுத்தாச்சுன்னா நம்மளோட ஆசைகள், நம்மளோட வசதிகள், நம்மளோட தேவைகள்ன்ற மாதிரி வந்து நமக்கு என்ன தேவையோ, நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ, நம்ம என்ன ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ எல்லாத்தையும் நம்மளே வந்து வாங்கிக்கலாம். மற்றவங்க மற்றவங்களையும் அது வந்து கஷ்டப்படுத்தாது. நம்ம வாழ்க்கைக்கும் அது வந்து நிறைய சந்தோஷங்களையும் நிம்மதியையும் கொடுக்கும். அப்போ இதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு உருவானது தான் நம்ம ஆடிட்டி ஃபேமிலி.
இது நான் ஏமாத்தணும்னு நினச்சா இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது ஒரு நாலஞ்சு லெவலை வந்து உருவாக்கி வச்சிருக்கேன். Profit cash, pending cash, investment, deposit, return. ஏமாத்தணுன்றது நான் எதுக்கு இத்தனை ஒரு ப்ரொசீஜரை வந்து கொண்டு வரணும்?
கொண்டு வர முடியும்.
இப்போ ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா நான் ஒன்றும் எடுத்தோன்னே வந்து அதில் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் லாபம் கிடைக்கும், தேர்ட்டி பர்சன்ட் லாபம் கிடைக்கும் நான் சொல்ல மாட்டேன். இப்போ ஒரு நூறுரூவாய்க்கு வாங்குறாங்கன்னா, பொருளாக வாங்கியிருக்காங்கன்னா, இப்போ நூறுரூவா வாங்கியிருக்காங்கன்னா இப்போ அந்த நூறுரூபாய்க்கு வந்து ரெண்டாக பிரிக்கிறேன். அப்போ ஐம்பது ரூபா வருது. அந்த ஐம்பது ரூபாய்க்கு ஃபைவ் பர்சன்ட் தான் கிடைக்கும். அப்போ என்ன ஆகுது, ஒரு நூறுரூபாய்க்கு பொருள் வாங்கினா ரெண்டு ரூபா தான் நான் வந்து லாபத்தை கொடுக்குறேன்.
ம்.
எதுக்கு நான் ரெண்டு ரூபா பத்து ரூபா கொடுத்துட வேண்டியதானே?
அப்படி கொடுத்தா போ
பத்து ரூபா கொடுன்னு சொன்னா நான் வந்து ஏமாற்ற தான் முடியும், நான் வந்து உண்மையாக பண்ண முடியாது. அப்போ இந்த பிளானை நான் வந்து உண்மையாக கொண்டு போகணும். அப்போ நான் அதுக்கு என்ன பண்ணுறேன், இதை வந்து நேர்மையாகவும் கொண்டு போகணும், லாங் டைமும் கொண்டு போகணும்னா அப்போ அதுக்குன்னு சில ப்ரொசீஜர் வந்து இருக்குது. அப்போ நான் அதை வந்து கரெக்டாக வந்து பிளான் போட்டு தான் இவ்வளோ லாபம் எடுத்தால் தான் நம்ம அவங்கள வந்து கரெக்டாக கொடுக்க முடியும், இந்த பிளானை நம்ம வந்து கரெக்டாக கொண்டு போக முடியும். அப்போ நான் அவங்க ஃபஸ்ட்டு கொடுக்குற வந்து ஒரு சின்ன சின்ன லாபத்தை தான் கொடுக்குறேன். நூறுரூபா வாங்கினா உங்களுக்கு வந்து ரெண்டு ரூபா தான் கிடைக்கும். ஒரு நூறுரூபாய்க்கு சர்வீஸ் பண்ணீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு அஞ்சு ரூபா தான் கிடைக்கும்.
பொருளாக வாங்கினா ஒரு ரெண்டு ரூபா ஃபைவ் பர்சன்ட்.
ஆமாம், பொருளாக வாங்கும்போது வந்து ஃபைவ் பர்சன்ட், அதாவது நீங்கள் என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்களோ அதில் பாதி அமௌண்ட்டுக்கு தான் ஃபைவ் பர்சன்ட். இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு ஃபைவ் பர்சன்ட் கிடைக்காது. ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்கன்னா அது ரெண்டாக பிரிச்சா ஐநூறுரூபா வரும். அந்த ஐநூறுரூபாய்க்கு தான் ஃபைவ் பர்சன்ட். அப்போ ஐநூறுரூபாய்க்கு ஃபைவ் பர்சன்ட் போது நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்கன்னா அதில் ஐநூறுக்கு ஃபைவ் பர்சன்ட்னா இருபத்தஞ்சு ரூபா தான் வருது.
இதே வந்து நீங்கள் சர்வீஸ் பண்ணீங்கன்னா அது தனி, ஏன்னா அது பத்து பர்சன்ட்.
சர்வீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஐம்பது ரூபா வருது. ஆமாம், அது வந்து பத்து பர்சன்ட், இதில் வந்து அஞ்சு பர்சன்ட். அப்போ இப்போ என்கிட்ட சர்வீஸ் பண்ணுறீங்க, ஆ எனக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், நான் வந்து ஒரு ஐம்பது ரூபா தான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது எனக்கு என்ன நஷ்டம் இருக்கா? எனக்கு வந்து ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா எனக்கு ப்ராடக்ட் போனால் கூட உங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ராடக்ட் போதுன்னு வைங்க, ஐம்பது ரூபா உங்களுக்கு வந்துடுது. அப்போ முந்நூறுரூவா போக ஏழ்நூறுபா எனக்கு கிடைக்குது ஒரு சர்வீஸ். எனக்கு அந்த லாபம் போதாதா? இதுக்கு மேலே நான் உங்களை ஏமாற்றி நான் அதில் வேறு சம்பாதிச்சு நான் என்னத்தை சாதிக்க போகிறேன்? அது மாதிரி இப்போ சலூன் சர்வீஸ்ன்றது எனக்கு வந்து லாபம். நீங்கள் பொருளை வாங்காம சலூன் சர்வீஸாக பண்ணிக்கிறீங்கன்னா அதாவது நான் நல்லா சம்பாரிச்சிருவேன். இப்போ அதுலேயும் நான் பார்த்தீங்கன்னா என்னோட லாபத்தை நான் எதிர்பார்க்காம, அதாவது என்னோட பிஸ்னஸ்ன்னு பார்த்தா சலூன் சர்வீஸ் தான். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், என்னோட சலூன் சர்வீஸ் நான் வந்து ப்ரொமோட் பண்ணவே இல்லை இது வரைக்குமே. என்னோட தான், அதாவது உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கணுன்றது என்னோட ஆசை. அது சர்வீஸாக இருந்தாலும் ஓகே தான், பொருளாக இருந்தாலும் ஓகே தான். அப்போ நீங்கள் கேட்குற பொருளாக இருந்தாலும் நீங்கள் கேட்குற சர்வீஸாக இருந்தாலும் அது வந்து எனக்கு லாபம் அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்றது நான் பார்க்க மாட்டேன். உங்கள் நீங்கள் கேட்ட பொருளை நான் என்னால் குடி கொடுக்குறேன்னா அதையும் பொருளாக இருந்தால் தரமான பொருளாகவும் இருக்கணும், கரெக்டான ரேட்டாகவும் இருக்கணும். சர்வீஸும் அதே மாதிரி தான், நல்ல சர்வீஸை கொடுத்து அதுக்கு நியாயமான ரேட்டை வந்து வாங்குவேன். அதில் என்ன லாபம் கிடைக்குதோ அந்த லாபத்தை வச்சு தான் நம்ம அந்த பிஸ்னஸே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மற்றபடி நான் வந்து அதிகமாக லாபத்தை தரேன், நான் வந்து உங்களை இவ்வளோ டிஸ்கவுண்ட் தரேன், அந்த மாதிரி இதில் நான் வந்து ஆப்ஷன் கொடுக்கவே மாட்டேன். என்னால் வந்து எது பண்ண முடியுமோ நான் அதை வந்து பண்ணி, அதாவது உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்குறது வந்து அந்த லாபம், உங்கள் மூலியமாக கிடைக்கிற லாபம் தான் என்னோட டார்கெட்டு. அந்த லாபத்தை வச்சு தான் நான் பண்ண போகிற பிஸ்னஸ். இதில் வந்து உங்களை வந்து பொருளை வாங்க வச்சு வந்து உங்களை நஷ்டப்படுத்தி நான் சம்பாதிக்கணும், இல்லை நான் வந்துட்டு அதிகமாக ச சம்பாதிச்சு சம்பாதிச்சு வந்து உங்களுக்கு சும்மா ஒரு சின்ன லாபத்தை கொடுத்து மற்றவங்கள மாதிரி இது அந்த ஒரு போலியான ஒரு பிஸ்னஸை உருவாக்கணும், அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. இந்த பிஸ்னஸ்ன்றது வந்துட்டு இது வந்து பிஸ்னஸாக இருக்காது, அதாவது ஒரு சோசியல் சர்வீஸாக தான் இருக்கும். அந்த சோசியல் சர்வீஸை ஒரு சோசியல் சர்வீஸாக இல்லாமல் ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகிறோம். இதுதான் அந்த பிஸ்னஸ் மாடல். அதனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இந்த பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் நல்லா வந்து ஒரு ரெண்டு வாட்டி நீங்கள் வந்து இதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா புரியும். இதில் என் அதாவது நீங்கள் நீங்கள் ஏமாறக்கூடாதுன்றதுக்கு நான் எந்த அளவுக்கு இதில் உழைச்சிருக்கேன், எந்த அளவுக்கு நான் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன்றதை நீங்கள் இதை வந்து புரிஞ்சிக்க முடியும். அதாவது நான் வந்து நான் அதுக்காக நான் வந்து ரொம்ப நல்லவன், என்ன மாதிரி நல்லவன் இந்த உலகத்தில் கிடையாது அந்த மாதிரி சொல்ல முடியல. அதாவது நான் எல்லா தப்புகளையும் நான் வந்து பண்ணியிருக்கேன். நான் பொய் சொல்லியிருக்கேன், திருடி இருக்கேன், நான் நிறைய தப்புகள் பண்ணியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் தாண்டி எனக்கு அதில் பிடிச்சது வந்து என்னென்னா, எனக்கு வந்து நேர்மையாக இருக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். என்னோட லைஃப்பில் நான் வந்து நிறைய தப்புகள் பண்ணியிருந்தாலும் நான் எல்லா விஷயத்துலையும் வந்து நேர்மையாக தான் இருந்தேன். தப்பு பண்ணிருக்க இடத்துல கூட இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன் வந்து என்னை வந்து மன்னிச்சிடுன்னு சொல்லி நான் வந்து நானே போய் வாலண்டியராக வந்து சரண்டர் ஆகி நான் வந்துட்டு அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டிருக்கேன். அவங்க நான் பண்ண தப்பு தெரியலன்றக்காக நான் வந்துட்டு விட்டு வரல. நான் ஒரு இடத்துல இருந்து வெளியே வரவங்க நான் தப்பு பண்ணதை கூட வந்து என்னை மன்னிச்சிருக்கேன், நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வெளியே வந்து நான் இன்றைக்கும் அவங்க கூட வந்து ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கேன். அப்போ நான் ஒரு தப்பானவனாக இருந்தால் நான் எத்தனை வருஷத்துல வந்து திரும்பி பார்க்கும்போது என்னை பகைச்சிக்கிட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. என்னோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் என்ன வந்து என் கூட வந்துட்டு சண்டை போட கொண்டு ஒருத்தர் கூட கிடையாது. நான் அந்த என்னோட நாற்பத்தி மூணு வருஷத்தில் நான் யார் யாருக்குள்ளலாம் பழகிருக்கணும் எல்லாரும் கூட இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து பழகிட்டு தான் இருக்கேன். என்னோட அண்ணன் தம்பிகள் ஆகட்டும், என்னோட ஃபேமிலி ஆகட்டும், என் சொந்தக்காரங்களாகட்டும், என்னோட சமுதாயமாக இருக்கட்டும், நான் பழகின கஸ்டமராக இருக்கட்டும், நான் ஒர்க் பண்ண கடைகளாக இருக்கட்டும், எல்லாரு கூடயும் எனக்கு இன்றைக்கும் வந்துட்டு அந்த கான்டாக்ட் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. நான் வந்து பதினாலு வயசு வந்து மெட்ராஸ்க்கு வந்தேன். இன்றைக்கி வந்து எனக்கு வந்து நாற்பத்தி மூணு வயசு ஆகுது. அப்போ இத்தனை வருஷம் நான் வந்து ட்ராவல் பண்ணி இத்தனை பேர் நான் வந்து பழகிட்டு இருக்கேன் அப்படின்னா, நான் இப்போ இந்த சோசியல் மீடியாவில் நான் வந்து இவ்வளோ தைரியமாக பேசுகிறேன்னா இது வந்து எல்லா இடத்துக்கும் போகும், எல்லாருமே பார்க்க தான் செய்வாங்க. அப்போ என்கிட்ட நேர்மையில நான் அந்த மாதிரி உட்காந்து பேச முடியுமா? அதனால் வந்துட்டு இது கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து என்னை பற்றி வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னோட கேரக்டர் வந்து நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் பண்ணுறது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்குன்னா நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் மோட்டிவ் பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து ஏதாவது வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இதை பண்ணுறது வந்து நல்ல விஷயமா இல்லை இந்த தப்பான எண்ணத்துல தான் பண்ணுற அப்படின்னு சொன்னால், அப்போ நான் என்ன மாதிரி ஏமாத்துறேன்றதையாவது நீங்கள் வந்து எனக்கு சொன்னீங்கன்னா அப்போ அது வந்து உண்மையாக பொய்யான்னு வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஆன்சர் பண்ண. நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டால் தான் நான் வந்து அதில் ஆன்சர் வந்து சொல்ல முடியும். அப்போ தான் நீங்கள் வந்து நான் வந்து பண்ணுறது தப்பாக கரெக்டான்றது நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். அப்போ நீங்கள் கொஸ்டினே கேட்காம இதை மட்டும் வீடியோ மட்டும் பார்த்துக்கிட்டு நீங்களே ஒரு முடிவு எடுத்தால் அது வந்து என்னோட கேரக்டர் வந்து அதை வந்து நீங்கள் புரிஞ்சிக்க முடியாது. அப்போ ஒன்று நீங்கள் வந்து அந்த பிளான் வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா அதிலே நான் எனக்கு யாருன்றது தெரிஞ்சிடும். அப்படி புரியாத பட்சத்தில் உங்களுக்கு என்ன டவுட் வருதோ அந்த கொஸ்டின் வந்து என்கிட்ட வந்து கேளுங்க. அப்போ அந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் கரெக்டாக இருக்கும்போது வந்து அதுக்கான விடை உங்களுக்கு வந்து கிடைச்சிச்சுன்னா அப்போ அதை வச்சு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த விஷயம் புரிஞ்சுக்கிட்டுனா அப்போ வந்து நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லும்போது உங்களால் மற்றவங்களுக்கு இது வந்து ஒரு பயன்படுற ஒரு சூழ்நிலை வந்து கிடைக்கும். அதாவது இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்பிங் பண்ணுற மைண்ட் இருக்கும், ஆனால் அதுக்குள்ள வசதி வந்து உங்கள்ட்ட வந்து இருக்காது. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பொருள் வாங்குறது மூலமாக உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கி, அந்த லாபத்தை வச்சு உங்களுக்கு கீழே வரவங்களுக்கு ஒரு வருமானம் வந்து போக போகுது. அப்போ நீங்கள் வாங்குற பொருளே ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு லாபம் ஒரு வருமானத்தை கொடுக்குதுன்னா அது ஒரு பெரிய ஹெல்ப் தானே. நீங்கள் வந்து உங்களுக்கு வருமானம் தேவையில்லைன்னு நினச்சா கூட மற்றவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குன்றக்காக, மற்றவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குன்னா அப்போ அது அது வந்து நல்ல விஷயம் தானே சொல்லிட்டு இப்போ அவங்களுக்காக வந்து அது உதவட்டும்னு சொல்லி அப்போ நீங்கள் என்கிட்ட பொருள் அதுக்காகவாது பொருள் வாங்குங்க. அதாவது ஒரே கலரில் ரெண்டு மாங்காய் அந்த மாதிரி ஒரே இதில் வந்து ரெண்டு profit. அப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஒரு லாபம் வருது, இது மூலமாக உங்கள் கண்ணுக்கு தெரியாத யாரோ ஒருத்தருக்கு ஒரு லாபம் போய் சேரப்போகுது. இதில் வந்து உங்களுக்கும் நஷ்டம் வர போகிறதில்ல, உங்களை நீங்கள் வந்து உங்களால் வந்து மற்றவங்களும் யாரும் பாதிக்கப்பட போகிறதில்ல. இது வந்து இரநூறு பர்சன்ட் வந்துட்டு லாபத்தில் மட்டும்தான் இருக்குமே தவிர நஷ்டன்றதே கிடையாது. அப்படிங்கும்போது வந்து நீங்கள் வந்து இதை வந்து தைரியமாக மற்றவங்ககிட்ட சொல்லலாம். ஆனால் நீங்கள் வந்து சொல்லுங்க, நான் வந்து சொல்லவே மாட்டேன். நீங்கள் யாருக்கிட்டே போய் இதை பற்றி பேசணும், ஆளுங்களை சேர்க்கணும், பொருள் கம் கண்டிப்பாக பொருள் வாங்கி ஆகணும், அந்த மாதிரி எந்த ஒரு கண்டிஷனுமே கிடையாது. உங்களுக்கு பொருள் வாங்கணும்னு சொல்கிற சொல்கிறேனே தவிர அது வந்து உங்களுக்கு என்ன பொருள், எப்போ தேவை, எவ்வளோ தேவை, அப்போ மட்டும் நீங்கள் வாங்கினா போதும். நீங்கள் மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்கினாலும் போதும், ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்கினாலும் போதும், இல்லை டெய்லி வாங்குறதாலும் வாங்க, அது வந்து உங்களோட விருப்பம் தான்.
உங்களுக்கு எப்போ வாங்கணும்னு தோணுதோ.
ஆமாம், உங்களுக்கு எப்போ வாங்கணும் வந்து அப்போ வாங்க வாங்கினா போதும். அது மாதிரி இந்த பொருளை வாங்க, உங்களுக்கு எந்த பொருள் தேவைப்பட்டாலும் அது வந்து வாங்க. அதுக்குள்ள சோர்ஸ் வந்து எங்களால் வந்துட்டு உருவாக்க முடியும். அதுக்கான நிறைய வேலைகளை வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் வந்துட்டு நல்லா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த பிளானை புரிஞ்சுட்டு இது நல்ல பிளானாக இருந்ததுன்னா அப்போ வந்து மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இதுக்கு முதல் ஹலோ ஹலோ சார், வணக்கம்.
ஓ
நன்றி. இல்லை, சிஸ்டமில் இன்கம் பற்றி இன்னும் சொல்லணும்.
ஓ சாரி, அந்த இன்கம் எப்படி வருதுன்ற ஸ்ட்ரக்சர் வந்து கொஞ்சம் சொல்லிடுறேன் வாங்க.
இப்போ பேக் கேமரா போயிடலாம் வாங்க. ம் சொல்லுங்கப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது உங்களோட இன்கம் வந்து எப்படி கிடைக்குன்னா ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சி லெவல், இந்த லெவலில் வந்துட்டு ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு அமௌண்ட்டாக கிடைக்கும்.
ம்
ஃபஸ்ட்டு வந்து பத்து ரூபா கிடைக்கும், அப்புறம் இருபது ரூபா கிடைக்கும், அப்புறம் நாற்பது ரூபா கிடைக்கும். இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு எவ்வளோ கிடைக்குதோ நெக்ஸ்ட் டைம் வந்து அது அதே அமௌண்ட் வந்து டபுளாக கிடைக்கும்.
டபுள் டபுளாக
அந்த மாதிரி டபுளாக கிடைக்கிற லாஸ்ட்டில் வந்து இருபத்தஞ்சு லெவல் வரும்போது வந்துட்டு அதில் என்ன அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்டோட வந்து அவங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். அது மாதிரி இது வந்து கேஷ், இது வந்து ஃபுல்லாக கேஷாக கிடைக்கும். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது எந்த அமௌண்ட்டு கேஷாக கிடைக்கும் அதே அமௌண்ட்டில்
ஒரு கிஃப்ட்டு
அந்த அமௌண்ட்டுக்கு பாதி.
பாதி.
இப்போ ஒரு லட்ச ரூபாய் கிடைக்குன்னா இங்கே வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு பொருள் கிடைக்கும்.
ஓ
இங்கே பத்து லட்ச ரூபாய் கிடைக்குன்னா இங்கே அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு ஒரு பொருள் வந்து கிஃப்டாக கிடைக்கும்.
சரி சரி.
அதுவும் அவங்க விரும்பப்படுற விருப்பப்படுற பொருளாக தான் கிடைக்கும்.
விருப்பப்படுற
ஓகேவா? அது மாதிரி இந்த ஆயிரம் ரூபாய் பே பண்ணி ஜாயின் பண்ணுறாங்கல்ல, அவங்களோட அக்கௌண்ட்லேருந்து இந்த பத்தாவது லெவலில் உள்ள இன்கம் வந்து கம்பெனிக்கு வந்துடும்.
கட்டி. ஓகே. அமௌண்ட்டு வந்து சரி
அந்த மாதிரி வந்துட்டு பொருள் வாங்குற மூலமாக ஜாயின் பண்ணுறாங்களா, ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி கட்டி ஜாயின் பண்ணுறாங்கல்ல, இப்போ அவங்க வந்துட்டு அவங்களோட லாபத்தை வச்சு தான் சேர்றாங்க.
ரெண்டாயிரரூபா. ம்
அவங்க வந்து பே பண்ணல. அவங்களுக்கு வந்து பதினொன்றாவது லெவலில் என்ன அமௌண்ட் வருதோ அது வந்துட்டு கம்பெனிக்கு வந்துடும்.
சரி ஓகே.
ஓகேவா? இப்போ இந்த பொருளை நம்ம இவங்களை ஏன் வாங்க சொல்கிறோன்னா, இப்போ இந்த ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் இந்த ஆட்கள் வந்து சேர சேர வந்துட்டு அப்போ அவங்க வந்து அமௌண்ட் வந்து அதிகமாக கொடுக்குற மாதிரி வரும்.
ம்
அதாவது ஃபஸ்ட்டு ஒருத்தர் கொடுப்போம், அப்புறம் ரெண்டு பேர் கொடுப்போம், அப்புறம் நாலு பேர் கொடுப்போம், அப்புறம் எட்டு பேர் கொடுப்போம், அப்புறம் பத்து பேருக்கு, அப்புறம் அறுபத்தி நாலு பேர், நூற்றி இருபத்தெட்டு பேர், ஐநூற்றி இருக்கு, இரநூத்தி ஐம்பத்தாறு பேர்.
ம் ம் ம்
அப்போ ஆட்கள் டபுள் ஆகிட்டே போகிறாங்கல்ல. அப்போ அவங்களுக்கு ஆமாம் எல்லாருக்குமே அமௌண்ட் கொடுக்குறோன்னா இன்கம் வந்தால் தான் நம்ம வந்து கொடுக்க முடியும்.
ம்
அப்போது அந்த பொருள் வாங்குற மூலமாக தானே அந்த இன்கம் வருது. இதுக்காக தான் நம்ம வந்து பொருள் வாங்க சொல்கிறோமே தவிர மற்றபடி வந்துட்டு அவங்கள வந்து பொருளை வாங்க வைக்கணுன்றக்காக வந்து சொல்ல நம்ம வந்து பொருள் வாங்க சொல்ல.
ம்
இந்த லாபம் வந்தால் தான் நம்ம வந்து இந்த வருமானத்தை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்க முடியும். இந்த ஒரே காரணத்துக்காக தான் நம்ம வந்து பொருள் வாங்க வாங்கன்னு சொல்கிறது. ஓகேவா?
Okay okay.
ஆ
முந்தின வீடியோஸ்லேயும் நிறையா வந்து டீட்டெயில்ஸ்லாம் நிறையா சொல்லியிருக்கோம். அதனால் கொஞ்சம் பாருங்கள். நியூ ஃபேமிலிஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஆனால் நீங்களுமே வந்து அப்படி பார்த்த மாதிரி தட்டி விட்டு போயிருங்களான்னு தெரியல. கொஞ்சம் நிறுத்தி கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
வீடியோ கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் வீடியோ வந்து கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணுறன்றது உங்களுக்கு வந்து நல்லா புரிய வரும். இப்போ இடையில பாதி பாதியாக பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றுமே வந்து புரியாது.
புரியாது.
அந்த ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள். அப்போ வந்து அந்த பிளானை பற்றி டீட்டெயில் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும்.
ஓகே, பாய்.
ஓகே.
நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.